வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று இந்த டெய்லி ரெகுலராக பண்ணுறதை பற்றி சொன்னேன். இதுக்கு அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா உங்களோட கிராட்டிஃபிகேஷன். கிராட்டிஃபிகேஷன்னா ஒரு வேலையை பண்ணிட்டோன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டு உங்களுக்கு வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்குட்டி வளர்க்குறவங்கள உங்கள்ட்ட நிறைய பேர் நாய் வளர்ப்பீங்க. நான் நிறைய நாய் வச்சுருந்தேன் என் லைஃப்பில். இந்த நாயை வளர்க்குறதுல எப்படின்னா, நாய் ஏதாவது ஒன்று பண்ணிடுச்சுன்னா அது ஒரு ரிவார்டு கேட்கும். அந்த ரிவார்டுங்கிறது வந்து அதுக்கு தட்டி கொடுக்குறதும் ரிவார்டாக இருக்கலாம், இல்லாட்டா அதுக்கு ட்ரீட்டுன்னு இந்த காலத்தில் ஒன்று போடுவாங்க. அந்த ட்ரீட்டுக்காக அந்த ட்ரீட்டை பார்த்த உடனே அது குதிச்சிரும். ஸோ இந்த நாயை வந்து ரெகுலராக வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த நாய் எதுக்கு அந்த வேலையை திரும்பி திரும்பி கரெக்டாக செய்யுதுன்னா அதுக்கு ஒரு கிராட்டிஃபிகேஷன் வேணும். அந்த கிராட்டிஃபிகேஷனுங்கிறது நீங்கள் என்ன பழக்கிறீங்களோ அதுதான் கிராட்டிஃபிகேஷன். நாய்க்கு தட்டி கொடுத்து கொஞ்சினாலும் ஒரு கிராட்டிஃபிகேஷன் தான். அந்த ட்ரீட்டை வாங்கி தூக்கி போட்டிங்கனாலும் அது ஒரு கிராட்டிஃபிகேஷன் தான். ஸோ அதுக்கு நல்லா புரிஞ்சிரும். அதுக்கு கிராட்டிஃபிகேஷன் வேணும்னா உங்களை ஹாப்பி பண்ணால் அதுக்கு கிராட்டிஃபிகேஷன் கிடைக்கும்னு தெரியும். இது வந்து one of the most example of short term gratification. இதை முதல்ல ஒரு ரஷ்யன் சயின்டிஸ்ட் பாவலாவ் அப்படிங்கிறார். கடைசியில் நாயை எப்படி ட்ரெயின் பண்ணிட்டார்னா, மணி அடித்தா சோறும்பாங்க, அது மாதிரி ட்ரெயின் பண்ணிட்டார். அதனால் பெல் அடித்தாலே நாய்க்கு தெரியும் நம்மளுக்கு சோறு கிடைக்குங்கிற கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு கண்டிஷனலாக பண்ணிட்டார். அதை சைக்கலாஜிக்கலாக வேறு மாதிரி இன்டர்பிரேட் பண்ணாலும் நம்மளும் ஹியூமனும் அனிமல் தான். உங்கள் கிராட்டிஃபிகேஷனை உங்களால் தள்ளி போட முடியுதா, இல்லை கிராட்டிஃபிகேஷனை தள்ளி போட முடியலையா அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியும். இந்த கிராட்டிஃபிகேஷனுங்கிறது வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வால்டர் மிச்சல்ங்கிறவர் ஸ்டான்ஃபோர்டில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறார். அதில் ஒரு மார்ஷ்மெல்லோங்கிறது அமெரிக்கன் ஸ்வீட்டை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. அது மார்ஷ்மெல்லோ டெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. நம்ம வீட்லேயும் நம்ம டெய்லி இந்த மார்ஷ்மெல்லோ டெஸ்ட்டை பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம உடனே வாயில் எடுத்து உள்ளே போடுறோமா, இல்லை கரெக்டாக அந்த டைமுக்கு வெயிட் பண்ணி அந்த நேரத்துக்கு வெயிட் பண்ணி கரெக்டான சமயத்தில் வாயில் எடுத்து போடுறோமா அப்படிங்கிறது முக்கியம்.
உங்கள் வந்து நாக்கை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, என்ன மாதிரி ஆளாக இருந்தீங்கன்னா உடனே எடுத்து வாயில் போட்டுருவீங்க. எனக்கு முன்னாடி நீங்கள் வச்சிங்கன்னா போதும், நான் எடுத்து எடுத்து போடுவேன். ஒரு difficulty with great P control அதை நிறுத்தி வச்சுருக்கிறேன். இது ஷார்ட் டேர்ம் கிராட்டிஃபிகேஷன். இல்லை நம்மளுடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி அதை நம்ம தள்ளி போட்டு ரொம்ப நாள் கழித்து இதை பண்ணோன்னா நம்ம லாங் டேர்ம் கிராட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் கிராட்டிஃபிகேஷனை ஷார்ட் டேர்மில் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு லாங் டேர்முக்கு விட்றாங்களோ அவங்கெல்லாம் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இது எதுக்கு இதில் சொல்கிறேன்னா, இந்த பிரின்சிபலை நீங்கள் லைஃப்பில் பணக்காரனாக ஆவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு டெஸ்ட்டு போகிறோம். வேலை நம்ம செய்கிறோம், நம்ம செஞ்சதுக்கு கூலி தான் நம்மளுக்கு கொடுக்குற பணம். அந்த பணத்தை எவ்வளோ நாளில் எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது தான் உங்களை டெஸ்ட் பண்ணும். பணத்தை நான் உடனே கொடுத்துட்டேன்னு வைங்க, பணம் வந்துருச்சு. நான் நிறைய பேரை கேட்டிருக்கேன், மிடில் கிளாஸில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிச்சவன்லாம் கூட ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வந்தால் அஞ்சு நாள் பத்து நாளைக்கு மேலே அக்கௌண்ட்டில் பணம் தேங்காது. இந்த ஏன் தேங்காதுன்னா, மழை பெய்யும், ஆறில் தண்ணி வரும், முன்ன மாதிரி இருந்தால் அடிச்சுன்னு போய் திரும்பி அது கடலில் சேர்ந்து தண்ணி வீணாக போயிடும். அக்ரிகல்ச்சரில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் கற்றுனது என்னதுன்னா, அந்த தண்ணிக்கு தண்ணி யாரத்து ஆற்று தண்ணிக்கு ஒரு நடுவில் ஒரு அணை கட்டினோன்னா அந்த தண்ணியை தேக்க முடியும், ஒரு ரிசர்வாயரில் அந்த தண்ணி தேக்க முடியும். நம்ம ஊர்லேயே தஞ்சாவூர் மாவட்டத்தில் அணைக்கட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த அணைக்கட்டில் கரிகால சோழன் கிராண்ட் அணைக்கட்டு கட்டினதாக சொல்லுவாங்க, தண்ணி நிற்கும். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பணமும் அது மாதிரி தான். நீங்கள் கூலிக்கு வேலை செய்கிறீங்க, எங்கோ பெரிய கூலியாக இருக்கலாம், அமேசானில் பெரிய கம்பெனியில் வேலை செய்யலாம், இல்லை தினக்கூலி வேலை செய்யலாம். எந்த வேலை செஞ்சாலும் உங்கள் அக்கௌண்ட்டில் மழை மாதிரி வந்த பணம் அங்கேயே தேங்குதா இல்லை வேறு இடத்துக்கு போயிடுதாங்கிறது தான் முக்கியம். பணத்தை தேக்க வைக்க கற்றுக்கணும் முதல்ல. அப்படின்னா என்னென்னா, வரவுக்கு மீறி செலவு இருக்கக்கூடாது. பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் நிற்கணும். அப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் நிற்கலைன்னா உங்கள் கை ஓட்டக்கை, நீங்கள் ஷார்ட் டேர்ம் கிராட்டிஃபிகேஷனுக்கு அடிமையாயிட்டீங்கன்னு அர்த்தம். பணத்தை தேக்கி ஒரு ரிசர்வாயரில் வைக்கிறது தான் சேவிங்ஸுங்கிறது. இந்த சேவிங்ஸ் தான் முதல் ஸ்டெப்பு. அந்த சேவிங்ஸ் பண்ண கற்றுக்கலைன்னா வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கவே முடியாது. அதுதான் avoiding short term gratification. But வெறும் தண்ணியில் தேக்க வச்சுப்புட்டு வெறும் ஆர்டிலேயே போட்டுருந்தீங்கன்னா வெயில் வெப்பம் வந்து எப்படி அதை தண்ணியை காஞ்சி உ உறிஞ்சிடுமோ அதே மாதிரி உங்கள் பணம் வர்த்லெஸ்ஸாக போயிடும். பணம் வீக்கம்ங்கிறது உங்கள் பணத்தோட வேல்யூவை வர்த்தம் இல்லாமல் ஆகிடும்.
அந்த பணத்தை எடுத்து எங்கே தேவையோ அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை பாட்டுக்கு உங்களுக்கு குட்டி போட விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒன்று இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இது மாதிரி கம்பெனிலாம் என்னென்னா, ஷேரை வாங்கி வச்சா அந்த பிஸ்னஸ் என்ன பண்ணுறாங்க, குத்தனார் மாதிரி இருக்கிறவங்கள லாரியில் ஏற்றிக்கிட்டு எந்த இடத்துல வேலை தேவையோ அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. நீங்கள் ஆனால் பெருசாக சாஃப்ட்வேர் ஐடிம்பிங்க, விஷுவல் பேசிக் தெரிஞ்சவன இருபத்தஞ்சாயிரம் பேர் வச்சுருப்பான். அமெரிக்காலேயோ உலகத்தில் எங்கேயோ இந்தியாலேயோ எங்கேயோ இருக்கிறவன் எனக்கு விஷுவல் பேசிக் தெரிஞ்சவன் அஞ்சு நாளைக்கு போகணும் பத்து நாளைக்கு போகணுன்னா இவன் அங்கே இறக்கி விட்டு அவன்கிட்டேருந்து பணத்தை கலெக்ட் பண்ணுவான். அந்த பணத்தில் ஒரு பங்கை இவங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஈஸி பிஸ்னஸ். என்றைக்காவது எல்லாருக்கும் எப்போ வேணால் பணம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் இந்த பிஸ்னஸ் ஓஹோன்னு ஓடுன்னு நினைக்கிறச்ச இந்த share விலை ஏறும். இப்போது ரிசெஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனிலாம் இனிமேல் திவால் ஆகிடும் மூடிடும்னு சொல்லி இந்த ஷேரை போட்டு ஏறி தும்சம் பண்ணி அதை பாதி ஒரு வேலை ரெண்டு ரூபாய்க்கு பதிலாக ஒரு ரூபாய்க்கு இதை கொடுத்தான்னா யாருக்குமே அந்த ஷேரை பிடிக்கல. அது மாதிரி சமயத்தில் போய் அதை பொறுக்கி நீங்கள் அதை அப்படியே மறந்துட்டீங்கன்னா அது பெருசாக ஒரு அமௌண்ட்டு ஒரு ஆலமரமாக நாளைக்கு வரும். இது வெறும் இன்ஃபோசிஸ் மட்டும் இல்லை, இது பல கம்பெனிகளில் இது மாதிரி வரும். அதனால் ஒரு பணத்தை கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இருபது வருஷத்துக்கு திரும்பி பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களது ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பணத்தை எடுத்து போட்டுட்டு இருபது வருஷத்துக்கு பார்க்காம இருக்கிறது தான் லாங் டேர்ம் கிராட்டிஃபிகேஷனுங்கிறது. இன்றைக்கே நான் அந்த பணத்தை செலவு பண்ணணும்னு தோணாமல் இருபது வருஷத்துக்கு அந்த பணத்தை தள்ளி போடுறது. இந்த ஸ்கில்லு தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்கில்லு. இந்த ஸ்கில்லை இந்த டெய்லி ரொட்டீன் நான் சொன்னேன்னு அதோட மேரி பண்ணி ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்கள் வாழ்க்கை ஒழுமையமாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாக இந்த வாழ்க்கை விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு லென்த் ஆஃப் ரன்வேங்கிறது லாங்காக போகணும். பஃபட்டு புத்திசாலி, இதை பதினோரு வயசுலேயே கற்றுக்கிட்டான். அவனுக்கு லென்த் ஆஃப் ரன்வே நிறைய இருந்தது. நம்ம எவ்வளோ லேட்டாக கற்றுக்கிறோங்கிறது நம்மளோட முடிவு, எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கணுங்கிறது நம்மளோட புத்திசாலித்தனம். நீங்களெல்லாம் புத்திசாலித்தனமாக இதை சீக்கிரம் கற்றுருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.